அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்காலர்ஷிப் பெறும் மாணவருடைய வங்கி கணக்கு புத்தக நகலையும் ஆதார் நகலையும் ஒரே இமேஜாக மெர்ஜ் பண்ணி EMIS வலைதளத்தில் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்மளுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். மேலே சர்ச் பாரில் EMIS TN school அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் லாக்அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணதுக்கப்புறம் மேலே 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டச் பண்ணிவிட்டு அதில் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற காலத்தை டச் பண்ணிக்கங்க. அதில் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படிங்கிற காலத்தை வந்து டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 1 or 2 seconds load ஆகும். அதுக்கப்புறம் டவுன் ஏரோ மார்க் கிளிக் பண்ணி எந்த மாணவன் வந்து ஸ்காலர்ஷிப் பெறானோ அந்த மாணவனுடைய வகுப்பை வந்து தேர்ந்தெடுத்துக்கங்க. நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்து தேர்ந்தெடுத்துக்கிறேன். தேர்ந்தெடுத்துட்டு அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாணவர்கள் விவரங்கள் காட்டப்படும். அதில் நீங்கள் லெஃப்ட் சைடு வந்து மூவ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பென்சில் ஐக்கான் வந்திருக்கும். அந்த பென்சில் ஐக்கானை டச் பண்ணிங்க அப்படின்னா மாணவர் டீட்டெயில்ஸ் விவரங்கள் அதில் காட்டப்படும். அதில் கடைசியாக வந்துடலாம். அதில் பார்த்திங்க அப்படின்னா பேங்க் டீட்டெயில்ஸ்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பேங்க் டீட்டெயில்ஸுங்கிற காலத்தில் நம்ம ஃபஸ்ட்டு IFSC கோடு டைப் பண்ணணும். என் மாணவனுக்கு ஸ்காலர்ஷிப் மாணவனுக்கு எந்த பேங்க்கில் IFSC கோடு இருக்கோ அந்த பேங்க்கோட IFSC கோடை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாணவனுடைய IFSC கோடை வந்து நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அது எந்த பேங்க் அப்படிங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இனேபிள் ஆகிக்கும். இப்போ நான் IFSC code touch பண்ணிட்டு கீழே டச் பண்ணோன்னே அது என்ன பேங்க் அப்படின்னு காட்டிடுச்சு. அது எங்கே இருக்குது, ஹோம் பிரான்ச்சு எங்கே இருக்குது அப்படிங்கிற ஊரும் நமக்கு காட்டிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவருடைய அக்கௌண்ட் நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். அக்கௌண்ட் நம்பரை வந்து அவனுடைய அக்கௌண்ட் நம்பரை நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கீழே அக்கௌண்ட் டைப் கேட்டிருப்பாங்க. அதில் இண்டிவிஜுவலாக அல்லது ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை ஜாயிண்ட் அக்கௌண்ட் கிளிக் பண்ணுங்கள். இண்டிவிஜுவலாக இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் நான் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சூஸ் the file அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த சூஸ் ஃபைலில் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் நகலையும் வங்கி பாஸ்புக் நகலையும் ஒரே இமேஜாக நம்ம அப்லோட் பண்ண வேண்டும். அது JPC format, PDF ஃபார்மேட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த file manager choose the file அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக ஃபைல் மேனேஜர் ஓப்பன் ஆகும். இப்போ இந்த ரெண்டு ஃபைலையும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை ரெண்டையும் நான் வந்து மெர்ஜ் பண்ணி இப்போ ஒரே ஃபைலாக நம்ம அப்லோட் பண்ணணும். அதுக்கு உங்களுடைய மொபைல் ஃபோனில் இதை வந்து மினிமைஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு இமேஜ் மெர்ஜ் அப்படின்னு நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஆப் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஆப்பை வந்து ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இந்த ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கூட சில பர்மிஷன் கேட்க அலோவ் கொடுத்துருங்க. அதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் போட்டு ஆட் இமேஜ்னு கொடுத்துருப்பாங்க. அதில் அந்த ஆதார் நகலையும் வங்கி பாஸ் புஸ்தகத்தையும் சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. ரெண்டு இமேஜஸ் ஆட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மெர்ஜ் இமேஜ்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி ரெண்டுமே வந்து இமேஜ் வந்து மெர்ஜ் ஆயிரும். மெர்ஜ் ஆனதுக்கப்புறம் கீழே வந்து சேவுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த சேவுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் ஃபஸ்ட்டு எடுத்துனா அலோ கேட்கும். அலோ கொடுத்தனா அந்த இமேஜ் வந்து உங்களுக்கு ரெண்டு சேர்ந்து ஒட்டுக்கா வந்து இமேஜ் வந்து சக்ஸஸ் ஆயிரும். ஆனதுக்கப்புறம் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியே வந்தீங்க அப்படின்னா உங்கள் கேலரியிலேயே அந்த இமேஜ் வந்து சேவ் ஆனது இருக்கும். இந்த ஃபைலை நம்ம கிளிக் பண்ணி அதில் வந்து நம்ம அப்லோட் பண்ணலாம். இந்த ஃபைலை நான் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணால் எனக்கு வியூ காட்டுது. இப்போது வியூ காட்டினோன்னே கரெக்டாக அந்த ரெண்டு இமேஜும் ஆட் ஆகிருக்கு. ஆட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அப்டேட்டு நீங்கள் கொடுத்துடலாம். அப்டேட் கொடுத்தோன்னா இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.